இந்த கஞ்சியை 3 நாட்கள் தொடர்ந்து குடித்தால் வயிற்று கொழுப்புகள் மாயமாய் மறையும் என்பது தெரியுமா? தற்போது உடல் பருமன் பெரும் பிரச்சனையாக உள்ளது. இப்பிரச்சனைக்கு தீர்வளிக்க பல வழிகள் இருந்தாலும் அனைத்துமே அனைவருக்கும் மாற்றத்தை காண்பிக்கும் என்று சொல்ல முடியாது. சிலருக்கு உடனடி மாற்றங்கள் தெரியும், இன்னும் சிலருக்கு இடையில் எந்த ஒரு மாற்றமும் தெரியாமல் இருக்கும். உடல் எடையை குறைக்க வேண்டுமானால் உணவுகளில் கட்டுப்பாடு அவசியம். அதோடு கலோரிகள் நிறைந்த உணவுகள் உண்பதை குறைத்து செரிமானத்தை மற்றும் உடலின் மெட்டபாலிசத்தை மேம்படுத்தும் உணவுகளை உட்கொள்ள வேண்டும். இங்கு அரிசி பால் கஞ்சியை ஒருவர் தொடர்ந்து 3 நாட்கள் குடித்து வந்தால் அது உடலின் மூலை முடுக்குகளில் உள்ள கொழுப்புகளை கரைத்து சிக்கென்ற உடலை பெற உதவும். இப்போது அந்த அரிசி பால் கஞ்சியை எப்படி தயாரிப்பது என்றும் அதை குடிப்பதால் கிடைக்கும் வேறு சில நன்மைகள் குறித்தும் காணலாம். தேவையான பொருட்கள்: கைக்கொத்தல் அரிசி 1 கப், தண்ணீர் 8 கப், சூரியகாந்தி எண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன், தேன் 4 ஸ்பூன். தயாரிக்கும் முறை: முதலில் நீரை நன்கு கொதிக்க வைத்து அதில் அரிசியை போட்டு நன்கு கொதிக்க வைக்க வேண்டும். நீர் நன்கு கொதிக்க ஆரம்பித்ததும் தீயை குறைத்து மூடி வைத்து 15 நிமிடம் அரிசியை வேக வைக்க வேண்டும். சாதம் நன்கு வெந்ததும் அதை இறக்கி குளிர வைக்க வேண்டும். பின் ஒரு பிளெண்டரை எடுத்து அதில் இந்த சாதத்தை போட்டு நன்கு மென்மையாக அரைத்து கொள்ள வேண்டும். பிறகு அத்துடன் சூரியகாந்தி எண்ணெய் மற்றும் தேன் சேர்த்து மீண்டும் நன்கு அரைத்து வேண்டுமானால் சிறிது பட்டைத்தூள் சேர்த்து கொண்டால் அரிசி பால் கஞ்சி தயார். பயன்படுத்தும் முறை: இந்த அரிசி பால் கஞ்சியை தினமும் 2 டம்ளர் குடிக்க வேண்டும். குறிப்பாக இதை காற்று புகாத ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் போட்டு மூடி வைத்தால் 2-3 நாட்கள் வரை பயன்படுத்தலாம். இப்போது இந்த அரிசி பால் கஞ்சியை குடிப்பதால் கிடைக்கும் வேறு சில நன்மைகள் குறித்து காணலாம். நன்மை 1. இந்த கஞ்சியை குடித்தால் இதய பிரச்சனைகள், பக்கவாதம் போன்றவைகளின் தாக்கத்தை தடுக்கலாம். இதற்கு அதில் உள்ள பிளேவனாய்டுகள் தான் காரணம். நன்மை 2. இந்த கஞ்சியினுள் உள்ள உட்பொருட்கள் உடலின் நோய் எதிர்ப்பு மண்டலத்தின் வலிமையை தூண்டி உடலுக்கு ஒரு நல்ல பாதுகாப்பு கவசத்தை அளித்து உடலை நோய்களின் தாக்கத்தில் இருந்து பாதுகாக்கும். நன்மை 3. அரிசி பால் கஞ்சியில் கொழுப்பு சத்து மிகவும் குறைவு. மேலும் இதை குடித்தால் உடலால் உண்ணும் உணவுகளில் உள்ள விட்டமின் சத்துக்களை எளிதில் உறிஞ்ச முடியும். குறிப்பு: உடல் எடையை குறைக்க அரிசி பால் கஞ்சியை குடித்தால் தினமும் தவறாமல் சிறிது நேரம் உடற்பயிற்சியில் ஈடுபட வேண்டியது அவசியம். இதனால் விரைவில் உடல் எடையின் நல்ல மாற்றத்தை காணலாம். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.